இன்றைக்கி வந்துட்டு நம்ம பதிவில் பார்க்க போகிறது திருத்தணி முருகன் கோவில், அதோடைய தல வரலாறு. அங்கே வந்துட்டு முருகருக்கும் வள்ளிக்கும் நடந்த கல்யாணம், திருக்கல்யாணத்தை பற்றியும் இந்த பதிவில் வந்துட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய பதிவு ஒவ்வொன்றுமே வந்துட்டு தேசியம் சார்ந்ததாகவும் தெய்வம் சார்ந்ததாகவும் அதிகமாக பதியப்படும். அதனால தான் வந்துட்டு தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் அப்படின்னு நம்ம சேனலில் வச்சுருக்கோம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பதிவுக்கு போவோம். திருத்தணி முருகன் பற்றிய நமக்கு தெரிந்த சில தகவல்களை வந்துட்டு இந்த பதிவில் பார்ப்போம். முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த திருத்தலங்கள்லேயும் திருத்தணியும் ஒன்று. இந்த திருத்தணி மலைப்பகுதியில் வந்துட்டு வசித்து வந்த வேடர்களின் தலைவராக வந்து நம்பிராஜன் இருந்தார். அவர் வந்துட்டு ஒரு முறை வந்து காட்டுக்கு போகும்போது வள்ளிக்கொடிக்கு அடியில் வந்துட்டு ஒரு சின்ன குழந்தை வந்துட்டு அவர் கண்ணுக்கு தட்டுப்படுது. இந்த குழந்தை யாரும் பார்த்தீங்கன்னா திருமாலினுடைய புதல்வி. சந்தர்ப்ப சூழ்நிலையினால வந்துட்டு குழந்தையாக வந்த வள்ளி அவர்கள் வந்துட்டு பூமிக்கு வந்துடுறாங்க. குழந்தைக்கு வந்துட்டு வள்ளி என வந்துட்டு பெயர் சூட்டி வளர்த்தார். யாரு? நம்பிராஜன் அவர்கள். பருவம் அடைஞ்சதுக்கப்புறம் வள்ளி வந்துட்டு திருப்புவனம் காத்த வந்தார். அதாவது திருப்புவனம் காத்து வந்தார். அப்பொழுது வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு வள்ளி அவர்களை வந்துட்டு ஆட்கொணர்வதற்காக முதியவர் வேடத்தில் வந்துட்டு வர்றாரு. வள்ளி மேல் வந்துட்டு முருகப்பெருமான் அவர்கள் வந்துட்டு காதல் வயப்படுறாரு. அதுக்கப்புறம் வள்ளி அவர்களை வந்துட்டு திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக தான் வந்துட்டு முருகப்பெருமான் அவர்கள் வந்துட்டு அவருடைய அண்ணனான விநாயகர் அவர் போயிட்டு நாடுறாரு. விநாயகர் அவர்களும் வந்துட்டு கணேச வடிவு, அதாவது யானை வடிவில் வந்துட்டு வள்ளி அவர்கள் வந்துட்டு பயமுறுத்துறாங்க.
அந்த யானை வடிவில் வந்த விநாயகருக்கு வந்துட்டு பயந்துக்கிட்டு வள்ளி அவர்களும் போயிட்டு அந்த முதியவராக வந்த முருகப்பெருமானை வந்துட்டு தழுவிக்கொள்கிறார். அவரது மேனி திருமேனியை பட்டதுமே வந்துட்டு வள்ளி அவர்களுக்கு வந்துட்டு வந்திருப்பது வந்துட்டு முருகப்பெருமான் தான் அப்படின்னு வள்ளியும் வந்துட்டு அறிந்து கொள்கிறார்கள். வள்ளியை வந்து பயமுறுத்த விநாயகர் வந்துட்டு ஆபத் சகாய விநாயகர் என்றும் வந்துட்டு பெயர் பெற்றார். அதாவது திருத்தணியுடைய மலைப்பகுதியில் வந்துட்டு விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சன்னதி வந்துட்டு இங்கே திருத்தணியில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூரில் வந்துட்டு சூரசம்ஹாரம் செய்த முருகன் வந்துட்டு கோபமும் தணிக்க இந்த இத்தலம் வந்துட்டு திருத்தணிகை என்று வந்துட்டு அழைக்கப்படுது. அதனால வந்துட்டு இது வந்துட்டு திருத்தணி சுருக்கமாக அழைக்கப்படுகிறது. எல்லா கோயில்களிலுமே வந்துட்டு சூரசம்ஹாரம் நடக்கும். ஆனால் இங்கே உள்ள திருத்தணி மலையில் மட்டும் சூரசம்ஹாரம் நடக்காது. ஏன்னா இங்கே வந்துட்டு சூரசம்ஹாரம் செஞ்சுட்டு தன்னுடைய தன்னை வந்துட்டு சாந்தப்படுத்துறதுக்காண்டி உட்காந்து அமர்ந்த மலை தான் வந்துட்டு இந்த திருத்தணி மலைங்கிறனால இங்கே வந்துட்டு சூரசம்ஹாரம் நடக்காது. அதுக்கு பதிலாக அவரை சாந்தப்படுத்துறதுக்காக மலர் தூவல்களாக மலர்களை வந்துட்டு வச்சு முருகப்பெருமானை வந்துட்டு சாந்தப்படுத்துவாங்க. இன்னொன்று, வள்ளிக்கும் முருகனுக்கும் வந்துட்டு இங்கே வந்துட்டு திருமண நிகழ்வும் நடைபெறும். எல்லா கோயில்களையுமே வந்துட்டு முருகப்பெருமானுக்கு வேல் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயில் தலத்தில் மட்டும் முருகப்பெருமானுக்கு வந்துட்டு வேல் இல்லாமல் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சியளிப்பார். பூஜை செய்யும்போது மட்டும்தான் இந்த வேல் வந்துட்டு முருகருக்கு வந்து சாத்தப்படும். அந்த வேலுக்கு பேர் வந்துட்டு சக்தி ஹஸ்தரம் என்று பெயரும் வந்து சொல்லப்படும். முருகப்பெருமானுடைய வாகனம் பார்த்திங்கன்னா மயில். அது வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் சுவாமி மலையில் வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு யானை வந்துட்டு இருக்கும். அதாவது முருகனை பார்த்தாப்புல யானை அங்கே இருக்கும். ஆனால் இங்கே திருத்தணியில் வந்துட்டு யானை வந்துட்டு வெளிப்புறம் பார்த்தாப்புல இருக்கும். அது ஏன் அப்படின்னா, முருகன் அவர்கள் வந்துட்டு தேவி யானையை வந்துட்டு மணம் முடிக்கும்போது ஐராவதம் எனும் தேவலோக யானையை வந்துட்டு இந்திரன் அவர்கள் வந்துட்டு பரிசாக வந்துட்டு முருகனுக்கு வந்து கொடுப்பாரு. இதனால வந்துட்டு தேவலோகத்தில் வந்துட்டு வளம் வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த இதனால வந்துட்டு முருகன் வந்துட்டு யானையின் பார்வை வந்துட்டு தேவலோகத்தை நோக்கி திரும்பும்படி கூறுறாரு முருகப்பெருமான். அதனால வந்துட்டு யானை வந்துட்டு தேவலோகம் இருக்கும் கிழக்கு நோக்கி வந்துட்டு இங்கே வந்துட்டு முரு இவர் யானை, அதாவது ஐராவதம் வந்துட்டு காட்சியளிக்கும். இங்கே வந்துட்டு கஜவல்லியாக வந்துட்டு வள்ளியும் தெய்வ யானையும் வந்துட்டு காட்சியளிக்கிறாங்க. வலது கையில் வந்துட்டு வள்ளிக்குரிய தாமரையும் இடது கையில் வந்துட்டு தெய்வ யானைக்குரிய நீலோபத்த மலரும் வந்துட்டு வை வச்சிருந்து இங்கே வந்துட்டு கஜலட்சுமியாக வந்துட்டு காட்சியளிக்கக்கூடியதாகவும் இங்கே வந்துட்டு கஜலட்சுமியாக வந்துட்டு காட்சியளிக்கிறாங்க. தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் வந்துட்டு கஜவல்லியுடைய கிளி வாகன பவனி வந்துட்டு இங்கே நடக்கும். முருகப்பெருமானுக்கு இந்திரன் வந்துட்டு காணிக்கையாக கொடுத்த சந்தனக்கல்லில் தான் வந்துட்டு அரைக்கப்பட்ட சந்தனம் தான் வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு இங்கே வந்து சாத்தப்படும். இதில் வந்துட்டு சிறிதளவு நீரை கரைச்சி குடித்தால் வந்துட்டு உடம்புல உள்ள பிணிகள் வந்துட்டு தீரும். விழாக்காலங்களில் இந்த இங்கே வந்துட்டு இந்த சந்தனக்கல்லிருந்து இருக்கிற சந்தனம் வந்துட்டு பிரசாதமாகவும் வந்துட்டு பக்தர்களுக்கு வந்து வழங்கப்படும். முருகப்பெருமானை வந்துட்டு இந்திரன் வந்துட்டு ஆடி கார்த்திகை என்று கல்கார புஷ்பம் எனும் மலரால் வந்துட்டு வழிபட்டதாக தல வரலாறு வந்துட்டு கூறுகிறது. மூன்று நாள் நடக்கும் இந்த விழாவில் வந்துட்டு அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி வந்துட்டு எழுந்தருள்வார். இந்த நாளில் வந்துட்டு மலர் காவடி எடுத்து முருகனை வந்துட்டு வழிபடுவோர் வந்துட்டு நினைத்து நிறை நிறைவேறும் அப்படின்னு வந்து வரலாறு வந்துட்டு சொல்லப்படுது. அருணகிரிநாதர் அப்படிங்கிற சித்தர் வந்துட்டு திருத்தணி முருகன் கோயிலை வந்துட்டு மிகவும் பழமையானது அப்படின்னு அருணகிரிநாதர் வந்துட்டு அறுபத்தி மூணாவது திருப்பாடல்களை வந்துட்டு பாடி நம்மளுக்கு வந்துட்டு காட்டியிருப்பார். அதே போல் வந்துட்டு இத்தலம் வந்துட்டு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே புகழ்பெற்று இருந்துச்சு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்துட்டு பல்லவ மன்னர்கள், சோழ மன்னர்கள்லாம் வந்துட்டு இத்தலத்தை வந்துட்டு போற்றப்பட்டதாகவும் வந்து த வரலாறு வந்துட்டு நமக்கு தெரிவிக்கிறது. நம்மளுடைய பதிவுகளில் வந்துட்டு முருகனுடைய அறுபடை வீடுகள்லையும் ஒவ்வொன்றையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு தனித்தனியாக பதிவிட்டிருக்கோம். ஒவ்வொன்றையும் வந்துட்டு ஒவ்வொரு தலங்களையும் பற்றிய புகழையும் நம்மளுடைய அனைத்து பதிவுகளையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்துட்டு நம்மளுடைய நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணலாம். அதற்கு முகம் சுளிக்காமல் என்னுடைய பதிலும் இருக்கும். நன்றி, வணக்கம்.